தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கும். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஜேஇ மெயின் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ இந்த டீட்டெயில்ஸை பற்றி தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வாரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இந்த ஜேஇ எக்ஸாமினேஷனுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுக்க ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆச்சு. அதாவது முப்பத்தி ஒன்று ப பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே கொடுத்துட்டாங்க. ஸோ இருந்தாலும் ஸோ இதை பற்றின ஒரு சில பேர் நம்ம டவுட் கேட்டதுனால இதுக்கான ஒரு வீடியோ நம்ம இப்போ கொடுக்குறோம். ஸோ இம்பார்ட்டன்ட் டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது ஜேஇ எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய டுவெல்த்து பசங்கனாலும் சரி, அல்லது ஆல்ரெடி முடித்த டுவெல்த்து பசங்கனாலும் சரி, இந்த ஜேஇ எக்ஸாமினேஷனுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷன் ஒன், செஷன் டூ அப்படின்னு ரெண்டு விதமாக நடத்துகிறாங்க. செஷன் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா வர ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுக்கான ஜேஇ மெயின் எக்ஸாம் வந்து நடைபெறுகிறது. செஷன் டூ பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜேஇ மெயின் எக்ஸாம் வந்து நடக்குது. ஸோ இந்த ரெண்டு செஷனில் நம்ம எதுலனாலும் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் இந்த செஷன் ஒன்லையும் அப்ளை பண்ணிவிட்டு ஸோ திரும்பியும் செஷன் டூவில் அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இல்லை செஷன் ஒன்று நம்ம அப்ளை பண்ணாமல் டைரெக்டாக செஷன் டூ ஏப்ரல் எழுதிக்கலான்னாலும் அதுவும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இந்த செக்ஷன் ஒன்றுக்கு வந்து டேட்லாம் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனது பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே ஓப்பன் ஆயிடுச்சு. அதிலேருந்து நமக்கு லாஸ்ட் டேட் பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ லாஸ்ட் டேட் பார்த்துட்டோம். ஸோ ஸ்டார்டிங் டேட் ஆல்ரெடி கொடுத்து பன்னிரெண்டு நாள் ஆச்சு. இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணிக்கிறான். கரெக்ஷன் பண்ணதுக்கப்புறமா சிட்டி எப்போ எந்த ஏரியா அப்படிங்கிறது நமக்கு வரும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் ஜனவரியில் எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கேங்கிறத நமக்கு சொல்லிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து முப்பதுக்குள்ளே நடக்கும். இதுக்கான ஸ்பெசிஃபிக் டேட்டை வந்து பின்னர் வந்து அறிவிப்புங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுத்துருவாங்க. இது செக்ஷன் ஒன்றுக்கான உள்ளது. அடுத்து செஷன் டூ பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்குது. ஸோ இதுக்கான டேட்டு எப்போ என்ன அப்படிங்கிறத இன்னும் ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பங்கிற சொல்லியிருக்காங்க. பட் அந்த எக்ஸாம் நடக்கக்கூடிய டைம் கொடுத்துட்டாங்க. ரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ஒன்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே எக்ஸாம் நடக்கிற மாதிரியும், ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இருபது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தில் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது section one section two apply பண்ணுறதுக்கான வே. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டூரேஷன் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதில் த்ரீ டைப் இருக்குது. ஒன்று paper one, paper two A, paper two B அப்படின்னு வச்சுருக்காங்க. நம்ம இதில் எதுனாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
பேப்பர் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா பிஇ பிடெக் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்கன்னா அது பேப்பர் ஒன். அல்லது ஆர்கிடெக்சர் ஸ்டூடெண்ட்ஸ் அதை சூஸ் பண்ண போகிறாங்கன்னா அவங்க paper two A. Paper two B பார்த்தீங்கன்னா பி பிளானிங். ஸோ இது எந்த டைப்பில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான எக்ஸாமினேஷன் டைம் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, சப்போஸ் சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆர்கிடெக்சர் ப்ளஸ் பி பிளானிங் சேர்த்து அட்டன் பண்ணுற மாதிரி இருந்தாங்க அப்படின்னா போத் எக்ஸாம் சேர்ந்து த்ரீ ஹவர்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ இப்போ time of examination for each செஷனில் கொடுத்துருக்காங்க. எப்போ எக்ஸாம் நடத்துவாங்க அப்படின்னா ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டு டூ, அதாவது ஷிஃப்ட் ஒன் செகண்ட் ஷிஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் ஷிஃப்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து பன்னிரெண்டு மணிக்கும், செகண்ட் ஷிஃப்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர்நூன் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நடக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே இது ரெண்டு எக்ஸாம் சேர்த்து அட்டன் பண்ணுறவங்க இருந்தால் காலையில் த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாம் ஒன்று ஒம்பது மணி டு பன்னிரெண்டு முப்பது வரைக்கும், மத்தியானம் பார்த்தீங்க அப்படின்னா மூணு டு மூ ஆறு முப்பது வரைக்கும் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸு. இப்போ இந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் ஒன் பிஇ பிடெக் எழுதுகிறவங்க, paper two A B E bachelor of architecture எழுதுகிறவங்க, அல்லது paper two B B planning எழுதுகிறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் பிரிவாக இருந்தால் மேல் கேண்டிடேட்டுக்கு ஆயிரம் ரூபா ஃபீஸ் கட்டணும், ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தால் எண்ணூறுரூவா ஃபீஸ் கட்டணும். அதே இது ஜென்ரலில் O B C E W S economically weaked section இருந்தாங்க அப்படின்னா அவங்க மேல் கேண்டிடேட் தொள்ளாயிரம் ரூபாயும் ஃபீமேல் கேண்டிடேட் எண்ணூறு ரூபாயும் நமக்கு ஃபீஸ் கட்டணும். அதே இது எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்துச்சுன்னா மேலும் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா போ ரெண்டு எக்ஸாம் சேர்த்து எழுதுகிறவங்க இருப்பாங்க. அதாவது பேப்பர் ஒன் அல்லது பேப்பர் டூ சேர்ந்து எழுதலாம், அல்லது paper one paper two B எழுதலாம், அல்லது paper two A paper two B எழுதலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு எக்ஸாம் ஒரே டைமில் எழுத போகிறதா இருந்தால் அவங்களுக்கான ஃபீஸும் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் பிரிவாக இருந்தால் மேலுக்கு டூ தௌசண்டும் ஃபீமேலுக்கு ஆயிரத்தி அறநூறு ரூபாயும் கொடுத்துருக்காங்க. அது இது எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் மேலுக்கு ஆயிரம் ரூபாயும் ஃபீமேலுக்கு ஆயிரம் ரூபாயும் கொடுத்துருக்காங்க. போத் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு இது ஓகே. ஸோ அடுத்ததாக நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ப்ராசஸ் எப்படி நம்ம அப்ளை பண்ணணும். So step by step procedure நம்ம கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை க்ரியேட் பண்ணணும். அடுத்து நம்மளுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணணும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் ஃபீஸ் கட்டணும், டாக்குமெண்ட் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நமக்கு ஆதார் கார்டு வேணும். ஸோ ஆதார் கார்டு ஓடிபி வச்சுட்டு தான் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம கூடவே என்ன செஞ்சிட போகிறோம் அப்படின்னா பாஸ்வேர்டும் நாம் க்ரியேட் பண்ணிக்கிறோம். அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கையில் என்னெல்லாம் வச்சுக்கணும் அப்படின்னா passport size photo, signature sign போட்ட பேப்பர் வச்சுக்கிறோம், டென்த்து மார்க் ஷீட் வச்சுக்கிறோம், ஓபிசி சர்டிஃபிகேட் வச்சுக்கிறோம். ஸோ இதை வச்சு நாம் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ரீசன் அந்த ஃபோட்டோவும் பார்த்தீங்க அப்படின்னா பேக்ரவுண்ட் கலர் வந்து ஒயிட் கலரில் இருக்கணும். ஃபுல் ஃபேஸும் தெரியணும். அதாவது இன்க்ளூடு ஏரு, நோஸ் எல்லாமே கிளியராக இருக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம அப்லோட் பண்ணும்போது டென் கேபி டு ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி tenth mark sheet fifty K B to three hundred K B வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் அப்ளை பண்ணணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டெப் த்ரீ ஃபீஸ் பேமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஸ்டெப் ஒன் ஸ்டெப் முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த ஃபீஸ் பேமெண்ட்டை ஆன்லைன்லேயே நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. பாஸ்வேர்டு நம்ம எப்படி க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா சம் ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பாஸ்வேர்டு வந்து minimum eight to thirteen character வரைக்கும் இருக்கணும். At least one upper case, at least one lower case, number இருக்கணும், ஸ்பெஷல் கேரக்டர் இதெல்லாம் சேர்ந்து மினிமம் எட்டு கேரக்டர்லேருந்து பதிமூணு கேரக்டர் வரைக்கும் இருக்கலாம். நமக்கு இங்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேப் ஃபஸ்ட் லெட்டர் கேப்ஸில் நம்மளோட நேமு அட்டு இந்த இயர் ஏதாவது நம்ம கொடுக்குறா இருந்தால் கொடுக்கலாம். ஸோ இந்த ஃபார்மெட்டில் உங்களுக்கு எப்படி க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் எப்படி அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன், இந்த ஜேஇ மெயின் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா part one computer based test இருக்கும். பார்ட் டூ ஏ பார்த்தீங்க அப்படின்னா mathematics part one and aptitude test, computer based test தான் இருக்கும். ஸோ அடுத்து ட்ராயிங் டெஸ்ட் அடிஷ்னலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து டெஸ்ட்டு ட்ராயிங் டெஸ்ட் வந்து பென் அண்ட் பேப்பரில் நம்ம எழுதணும் ஆஃப்லைன் மோடில். Attempt on a drawing sheet of A four சைஸில் வந்து நம்ம அட்டன் பண்ணணும். ஸோ அதே மாதிரி choice of medium question paper கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷு இல்லை இங்கிலீஷ் ஹிந்தி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு இங்கிலீஷ் அண்டு தமிழ் சூஸ் பண்ணோன்னா examination centre in Tamil Nadu, Puducherry and Andaman Nicobar island கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனில் என்னெல்லாம் கம்ப்யூட்டர் பேஸில் எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, டெஸ்ட்டு போர்ஷனும் நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினுக்கு பார்த்தீங்க அப்படின்னா correct answer most appropriate answer four mark வந்து கொடுப்பாங்க. ஸோ அதே இது இன்கரெக்ட் ஆன்சருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் ஒன் மார்க் டிடெக்ட் பண்ணுற மாதிரியும் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதை நம்ம மைண்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ duration of exam physics, chemistry and mathematics part ஒன்றுக்கு இருக்கும், த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாமு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டூ ஏ வந்து mathematics, aptitude test, drawing test எல்லாம் த்ரீ ஹவர்ஸில், டூ பி பிளானிங் வந்து வந்து த்ரீ ஹவர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸ் ஆஃப் எக்ஸாமினேஷனும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் க்ரிட்டீரியா பொறுத்த வரைக்கும் அது ஏஜெலாம் அன்லிமிட்டெட் கொடுத்துருக்காங்க. ஸோ யாருனாலும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி சிலபஸும் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஃபார் the eligible test நம்ம இந்த ஜேஇ அட்டன் பண்ணணும் அப்படின்னா so physics, chemistry, mathematics இந்த ஸ்கூல் லெவலில் என்ன இருக்கோ அதை வந்து நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ணுற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, ஸோ அது மட்டும் இல்லைங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அப்ளை பண்ணக்கூடிய மெத்தடும் நமக்கு இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து ஆன்லைன் மோடில் தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து எங்கெல்லாம் எக்ஸாமினேஷன் சென்டர் இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னை, கோயம்புத்தூர், கூடலூர், காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, மதுரை, நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர், கிருஷ்ணகிரி, திருப்பூர், விழுப்புரம், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம், தேனி, திருப்பத்தூர், இதெல்லாம் வந்து இவ்வளோ சென்டர்ஸ் வந்து நமக்கு தமிழ்நாட்டிலே கொடுத்துருக்காங்க. ஸோ அழகாக ஈஸியாக நம்ம அட்டன் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் நல்ல சான்சஸ் கூட இருக்குது. ஸோ நமக்கு எந்த சென்டர் வேணுமோ கொடுத்துடலாம். இதான் அஃபிஷியலாக வந்து நம்ம அப்ளை பண்ணக்கூடிய லிங்க்கு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அடுத்து ஃபார்ம் ஃபில் பண்ணணும், பேமெண்ட் வந்து கட்டணும். ஸோ இதை தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதில் உள்ளே போனோம் அப்படின்னா ஸோ பேமெண்ட்டோட டீட்டெயில்ஸும் நம்ம ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம அப்லோட் பண்ணணும். அவ்வளோதாங்க. இந்த ஜேஇ எக்ஸாமுக்கு வந்து நம்ம ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றின ஏதாவது ஃபர்தராக உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, thank you. நன்றி, நன்றி டு ஆல்.